காங்கிரஸ் கமிட்டி என்பது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வகுத்து கொடுக்கின்ற அரசியல் பாதையிலே நடப்பதுதான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரம். அந்த அதிகாரத்திற்கு மேலே வந்து ஒரு முடிவு எடுப்பதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு அதிகாரம் கிடையாது. சீமான் வந்து இந்த நூறு தேர்தல் ஆட்சி அதிகாரத்தையும் பிடிக்காம இப்படி தனியா இருந்து கொண்டே அவர் வந்து கட்சி நடத்த முடியும். தேர்தல் கூட்டங்கள் நடத்துவது, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வேட்பாளர்களை நிறுத்துவது, அதிலே பாதி பெண்கள் என்று சொல்வது, அது சீமான் ஒருவரே வந்து எல்லா இடத்துக்குமே பிரச்சாரம் செய்வது.
அப்ப தமிழகத்தில் மீண்டும் காங்கிரஸோடைய ஆட்சி அமையுன்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு எடுத்துக்கணுமா?
என்னை பொறுத்த
தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தோழமை என்பது வேறு, சார்ந்திருத்தல் என்பது வேறு அப்படின்னு காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழுவில் அந்த கட்சியுடைய மாநில தலைவர் பேசியிருக்கிறார். மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாகி இருக்கிறது. இது குறித்தும் இன்னும் பல்வேறு அரசியல் நகர்வுகள் குறித்தும் கலந்துரையாடுவதற்காக சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் தலைவர் திரு பீட்டர்அல்போன்ஸ் நம்மோடு இணைந்திருக்கிறார். அன்பான வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் கட்சியோட மாநில தலைவரின் அந்த முன்னெடுப்பை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஒரு மிகப்பெரிய நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே மாநிலத்திலேயே ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறோம். கூட்டணி சார்பாக எடுத்துக்கொண்டாலும் சரி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தனிப்பட்ட பெர்ஃபார்மன்ஸை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற அந்த பூரிப்போடு ஒரு பொதுக்குழு செயற்குழு நடப்பது வந்து இயற்கை, நடக்க வேண்டும். அடுத்த கட்டம் எப்படி வந்து நகர்வுகளை வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் பேச வேண்டும். கூட்டணி இருப்பதா வேண்டாமா, அல்லது கூட்டணியை மறுபரிசீலனை செய்வதா, அல்லது தனியாக போட்டியிடுவதா, அதை போன்ற வாதங்களே வருவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதை போன்ற முடிவுகளை எடுப்பதற்கு முதலில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கே எந்தவித அதிகாரமும் கிடையாது.
அது வந்து மேலிடம் எடுக்க வேண்டிய முடிவு.
அது அகில இந்திய காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் அதை போன்ற முடிவுகளை எடுக்க முடியும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி என்பது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வகுத்து கொடுக்கின்ற அரசியல் பாதையிலே நடப்பதுதான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரம். அந்த அதிகாரத்திற்கு மேலே வந்து ஒரு முடிவு எடுப்பதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு அதிகாரம் கிடையாது.
இது செல்வ பெருந்தகைக்கு தெரியாதா?
இதை வந்து மாநில தலைவர் மாநில தலைவர் இதை நன்றாக உணர்ந்தே இருக்கிறார். அவர் சொல்ல வந்ததே வேறு, வார்த்தைகள் தான் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் முன்ன பின்ன விழுந்து விட்டதே ஒழிய, அவருடைய கருத்து என்னவென்று சொன்னால், தனிப்பட்ட முறையிலே கட்சியை வந்து நாம் வந்து வலிமைப்படுத்த வேண்டும், ஒரு ஒரு ஒவ்வொரு இடத்திலும் காங்கிரஸ் கட்சிக்குள்ள அரசியல் செல்வாக்கை வந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதை போன்ற ஒரு,
தனித்து நின்றால் குற்றம் அல்ல அப்படின்றதையும் பயன்படுத்தியிருக்கிறாரே.
அதாவது அந்த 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 வார்த்தைகள் தான் நான் சொல்கிறேன். அது வந்து ஒரு தவறான பொருளை வந்து அது வந்து கன்வே பண்ணிடுச்சு. என்னை பொறுத்தவரை ஒன்றை வந்து தமிழகத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் சரி, இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற தொண்டர்களுக்கும் சரி, அகில இந்திய அளவில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கும் சரி, இனிமேல் கூட்டணி இல்லாமல் தேர்தல், அதன் மூலம் அதிகாரத்தை கையகப்படுத்துதல் என்பது சாத்தியமே அல்ல.
காங்கிரஸுக்கு மட்டும் பொருந்துமா?
எல்லா கட்சிகளுக்கும் இன்றைக்கு வந்து அந்த வந்து ஏனென்றால் சமூகம் வந்து பல்வேறு கூறுகளாக பிளவுபட்டு கிடக்கிறது. அதாவது சமூக ரீதியாக, மத ரீதியாக, வர்க்க ரீதியாக, தொழில் மற்றும் வந்து பல்வேறு தளங்களிலே வந்து சமூகம் பிளவுபட்டு கொடுப்பதனால ஒரே ஒரு அரசியல் கட்சியால் இவ்வளவு பிளவுகளுடைய மக்களுடைய உணர்வுகளையும் அவர்களுடைய வேட்கைகள், அபிலாஷைகளை எல்லாம் பிரதிபலிக்கப்படுவது என்பது இனிமேல் இயலாத ஒன்று. ஆகவே ஒன்றை வந்து அரசியல் கட்சியில் இருக்கிற ஊழியர்கள், தொண்டர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கூட்டணிகளோடு தான் இனிமேல் அரசியல் பயணம் சாத்தியம். இதற்கு ஒரே உதாரணம் வந்து கேரளா தான். கேரளாவில் வந்து அந்த யூடிஎஃப் அண்ட் எல்டிஎஃப் இவர்கள் வந்து கடந்த முப்பது முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளாக கூட்டணியிலேயே பயணிக்கிறார்கள். ஒவ்வொரு கூட்டணிக்குள்ளேயும் இருக்கின்ற கட்சிகளுடைய இடங்களும் வந்து மிக தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் வந்து அதற்கு மிஞ்சி வருவதில்லை. அந்த கூட்டணிக்குள்ளே இருப்பதும், கூட்டணிக்குள்ளே இருந்து கொண்டே தங்கள் அடையாளங்களை பாதுகாத்துக் கொள்வதும், அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கின்ற போது தங்களுடைய அரசியல் செல்வாக்கு குறைந்து விடாமல் பார்த்து கொள்வதும் தான் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் இருக்கிற சவால்.
அந்த எல்லைகளை வரையறுத்து அதற்குள்ளாக பயணிப்பது.
அதற்குள்ளாக பயணிக்க வேண்டும். இதைத்தான் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஒர்க்கிங் கமிட்டியினுடைய தீர்மானமும் சொல்லுகிறது.
ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிறபடி ஆமாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, முன்னாடியே இதுக்கு முன்னாடியே திருவண்ணாமலையில் ஒரு பொது ஒரு கூட்டத்தில் பேசுகிறார், கட்சி சார்ந்த கூட்டத்தில் பேசும்போது, ஒரு காலத்தில் நாம் வந்து சீட்டுகளை கொடுத்துட்டு இருந்தோம், இன்னைக்கு சீட்டுக்காக கையேந்தும் நிலை இருக்கிறது அப்படின்னும் போது அங்கேயும் அந்த பிளவு தெரியுதுல்ல, நம்ம தனித்து நம்ம வளர வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேட்கை இருப்பதாக தான் நான் பார்க்க முடியுது.
அந்த மாதிரி வந்து கள யதார்த்தம் இல்லை. தனியாக நிற்கிறேன், தனித்தையே நிற்க போகிறேன் அப்படின்னு யார் சொல்லலாம்னா சகோதரர் சீமானை போன்றவர்கள், வெறுங்கையை வீசுகின்றவர்கள் பேசலாம்,
அவங்களும் இப்போ நான்கு விழுக்காடு கூடுதலாக வாக்கு வாங்கியிருக்காங்கன்னு
வாங்கலாம். வாக்குகள் வந்து அந்த வாக்குகள் வந்து வந்து அது ஒரு ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்து கொண்டே இருக்கும். உனக்கு ஒரு கொள்கை, உங்களுக்கு ஒரு வழிப்பாதை, லட்சியம், இதையெல்லாம் நிறைவேற்ற உங்களுக்கு ஆட்சி அதிகாரம். இது இல்லாமல் உங்களால் அரசியல் பயணிக்க முடியாது. இன்னும் சீமான் வந்து நூறு தேர்தல் தனியாக நிற்கலாம். சீமான் வந்து இன்னும் நூறு தேர்தல் ஆட்சி அதிகாரத்தையும் பிடிக்காம இப்படி தனியாக இருந்து கொண்டே அவர் வந்து கட்சி நடத்த முடியும். ஏன்னா அந்த அவரிடம் இருக்கின்றவர்களும் அவரும் வந்து they enjoy the journey. இதுவே அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய மன மகிழ்ச்சி. இந்த பத்து விழுக்காடு வாக்குகள் பெறுவது, தேர்தல் கூட்டங்கள் நடத்துவது, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர்களை நிறுத்துவது, அதிலே பாதி பெண்கள் என்று சொல்வது, அது சீமான் ஒருவரே வந்து எல்லா இடத்துக்குமே பிரச்சாரம் செய்வது, இது அவர்களுக்கு வந்து அந்த தரப்பு அவருடைய கூட இருக்கின்றவர்களுக்கு அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்லுது, அவங்களுடைய அது வந்து அவங்களுடைய அரசியல்
தன்னிச்சையாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்க இருக்கிறாங்கன்ற
இடத்துல இருக்காரு. அவங்களுக்கு வந்து கொள்கை நெறி சார்ந்த ஒரு அரசியல் இல்லை அவங்கள்ட்ட.
கொள்கை இல்லையா?
என்ன கொள்கை இருக்குது சொல்லுங்கள்? இன்றைக்கி வந்து இந்தியா முழுவதும் வந்து இரண்டு கொள்கைகள் தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த எந்த தேர்தல் வந்து ஒரு தெளிவான ஒரு வழிப்பாதையை வந்து இந்திய அரசியலுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இது வரைக்கும் ரிலிஜியஸ் போலரைசேஷன் இருந்தது.
ஆ, அது இல்லை, உடஞ்சிருக்கு. ஆ,
அது வந்து அதை உடைத்து ஐடியாலஜிக்கல் போலரைசேஷன் ஆயிருக்கு. இரண்டு முனை அரசியல்.
ரெண்டு முனை அரசியல். ஒன்று வந்து பாரதிய ஜனதா கட்சி பின்பற்றுகின்ற வருணாசிர தர்ம வலதுசாரி மதவாத அரசியல். இன்னொன்று வந்து RahulGandhi நம்முடைய முதலமைச்சர், இன்னும் அவரோடு இருக்கின்ற சமூக நீதியின் மீது நம்பிக்கை கொண்ட கட்சிகள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கின்ற வளர்ச்சி மட்டுமல்ல, வளர்ச்சியை வந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும், அதிகாரத்தை அனைத்து தரப்பு மக்களுக்கும் பங்கிட்டு கொடுத்து எல்லோருக்கும் எல்லாம் என்று மனித பிறவியிலே உயர்வு தாழ்வு இல்லை என்பதை போன்ற சொல்லக்கூடிய சமூக நீதி அரசு.
அப்ப ரெண்டு, ஆனா ரெண்டு பிரிவுக்குமே வெற்றி கிடைக்கலையே. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கணும்.
யாருக்கு இது என்ன எதை
பெரும்பான்மையான இடங்கள் ரெண்டு அணிக்குமே கிடைக்கலையே.
இல்லை, அது நான் அதுதான் என்ன சொல்கிறேன். அதனால தான் வந்து கூட்டணி தேவைப்படுகிறது. கூட்டணி ஏன் தேவைப்படுகிறது? அந்த இதை போன்ற நேரங்களிலே வந்து அந்த ஃபர்ஸ்ட் பாஸ் போஸ்ட் சிஸ்டத்தில் ஐம்பத்தோரு ஓட்டு வாங்கணும். நீங்கள் நாற்பத்தொம்பது ஓட்டு வாங்கினவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஸோ இந்த ஐம்பத்தோரு ஓட்டு வாங்குறதுக்கு நீங்கள் லைக் மைண்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், ஐடியாலஜிக்கலாக உங்களுக்கு யார் வந்து க்ளோஸராக இருக்கா, இதை போன்ற கட்சிகளோடு நீங்கள் கூட்டணி வைத்துக்கொண்டு அந்த உறவை மேலும் மேலும் வலுப்படுத்த வேண்டும். அவர்களுக்குள்ள வந்து புரிதல், அவர்களுக்குள்ளே இருக்கிற ஒத்துழைப்பு, என்ன அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒன்றாக பயணிப்பதற்கான சில வசதிகளும் இருக்குது, சில அசௌகரியங்களும் இருக்குது.
சரி, காங்கிரஸ் கட்சியில மூத்த தலைவர்கள் உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ மாநில கட்சியோட மாநிலத்தோட தலைவராக இருக்கின்ற அவர்கிட்ட நீங்க ஆலோசனைகள் சொல்ல முடியும். ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கருத்தை விதைச்சிருக்கீங்க, அதுக்கும் வந்து இப்போ நடக்கிறதே வந்து காமராஜர் ஆட்சி தான் அப்படின்னு ஈவி கே எஸ் இளங்கோவன் சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாரு, பதில் சொன்னார். மீண்டும் பொது தளத்தில் இது பேசும்பொழுது மீண்டும் ஒரு சர்ச்சை ஆகிறதுக்கு வழி கொடுக்காத அளவுக்கு உங்களை போன்ற மூத்தவர்கள் கலந்து பேசலாம் தானே?
இல்லை, நான் இதை போன்ற விவாதங்கள் வந்து அறைக்குள்ளே பேசி நம்ம பயனில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய கடைக்கோடியில் இருக்கிற தொண்டர்கள் வரைக்கும் என்னெல்லாம், இப்போ நான் இன்றைக்கி ஒரு கருத்து சொல்கிறேன், இனிமேல் கிடையாதியா, இனிமேல் வந்து கூட்டணி இல்லாமல் தேர்தல் அரசியல் இல்லை. ஆகவே ஒரு அரசியல் கட்சி வந்து அதிகாரத்தை கைப்பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படிப்பட்ட கூட்டணி அமைப்பது, அமைப்பத்த கூட்டணியிலே எப்படி நம்முடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வது, நம்முடைய இடத்தை தக்க வைத்துக் கொண்டு அந்த இடத்துல எப்படி மரியாதையுடன் இருப்பது, அப்படியே இருந்து கொண்டு அதிகாரத்தை எப்படி பங்கு வைத்துக் கொள்வது, இதெல்லாம் இதுதான் இன்னைக்கு நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய, நம்ம வந்து புதிதாக வந்து நம்ம ஏற்படுத்த வேண்டிய செய்திகள்.
அப்ப தமிழகத்துல மீண்டும் காங்கிரஸோடைய ஆட்சி அமையுன்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு எடுத்துக்கணுமா?
என்னை பொறுத்த எந்த கட்சியும் தனி ஆட்சி இல்லை.
ஓ, அப்படிதான் எடுத்துக்கணும்.
நீங்க வந்து ஏன் காங்கிரஸை மட்டும் தனிமைப்படுத்துறீங்க?
இப்ப நம்ம பேசும்பொழுது காங்கிரஸ் மையப்பொருளாக இருப்பதனால்
காங் அதுதான் நான் என்ன சொல்றேன், இனிமேல் ஏன் இன்னைக்கு வந்து திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும், காங்கிரஸுக்கும் பொருந்தும், பாஜகவுக்கும் பொருந்தும், கம்யூனிஸ்டுகளுக்கும் பொருந்தும்.
திமுகவுக்கும் அது பொருந்தும், அதிமுக தனியாக போட்டியிட்டு ஆட்சியை பிடிப்பது சாத்தியம் இல்லை.
இனிமா இப்படி அது அதனால இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகள் இனிமே இது என்ன மாதிரி வரும்னு கேட்டிங்கன்னா, இந்த யூடிஎஃப் எல்டிஎஃப் மாதிரி வந்துடும் கடைசியில். அதை போன்ற ஒரு செயல்பாட்டுக்குள்ள அரசியல் கூட்டணி அரசியல் வரும். இந்த கூட்டணி அரசியலை மேற்கு வங்க மாநிலத்தில் ஜோதிபாஸ் வெற்றிகரமாக நடத்தினார்.
அதை போன்ற ஒரு சூழ்நிலை வருகின்ற போது இன்றைக்கி வந்து நம்ம புதிதாக நாம் வந்து வந்து இந்த கட்சி தளத்தை வந்து எப்படி காப்பாற்றிக் கொள்வது, நம்மிடம் இருக்கின்றவர்களை, நம்மிடம் இருக்கிற அரசியல் ஸ்பேஸை நம்ம எப்படி சேதமின்றி பாதுகாத்துக் கொள்வதற்கான வேலைகளை தான் நம்ம ஆரம்பிக்கணும். அதை போல் நம்ம வந்து அதற்காக வேண்டி கட்சியை வளர்க்க வேண்டாங்கிறது நான் சொல்லலை. நம்முடைய கட்சியினுடைய கொள்கைகளையோ நமக்கு க நம்மகிட்ட இருக்கிற ஸ்பெஷல், நமக்கு இருக்கிற தனி சிறப்புகளையோ மற்றவர்கிட்ட எடுத்து சொல்லணுங்கிறது ஒன்றும் இல்லை. ஆனால் தேர்தல் என்று வருகின்ற போதும் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பது என்பதும் இனிமேல் வந்து எப்பொழுதுமே தேர்தல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். Constantly on election mode. அதாவது இன்றைக்கி வந்து விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் வந்தாச்சு, அதற்கு பிறகு பஞ்சாயத்து தேர்தல் வந்தாச்சு, பஞ்சாயத்து தேர்தல் முடிஞ்ச உடனே சட்டமன்ற தேர்தல் வந்தாச்சு. ஸோ இப்படி ஒவ்வொரு கட்டமாக நாம் வந்து அந்த தேர்தல் எதிர்கொள்ள வேண்டிய கட்டம்.
தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல்
இதில் வந்து உங்களுக்கு எந்த கட்டத்தில் வந்து நீங்கள் வந்து கூட்டணி வேண்டாம், அதுக்கு வந்து பத்து வருடம் வேணும். நீங்கள் அப்படிலாம் ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த பரிசோதனைக்கே, அந்த பரிசோதனைக்கு பிறகு அது வெற்றி பெறுதா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா நாங்கள்லாம் இப்போ நாங்கள் அதை சொல்வதற்கு எனக்கு தகுதி இருக்கிறது. ஏன்னா நான் வந்து திமுக admk இல்லாமல் நான் தேர்தலில் நின்று வெற்றி பெற்றவன்.
தென்காசி தொகுதியில்.
அது மட்டும் இல்லை, அப்பொழுது மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்து தமிழ்நாட்டிலேயே மிக அதிகமான இடங்களை காங்கிரஸ் கட்சிக்கு வெற்றி கொடுத்தவன் பெற்றுக் கொடுக்கும்போது நான் மாவட்ட தலைவர். என்னுடைய ஜில்லாவில் தான் நடந்தது அது. அன்றைக்கி இருபத்தி மூணு பேரில் வந்து ஏழு பேர் எங்களுடைய மாவட்டத்துக்காரர்கள். நாங்கள் வந்து இன்னும் ரெண்டு பேர் மூணு பேர் ஐநூறு ஓட்டில் தோற்று போனாங்க. ஸோ அதையெல்லாம் முயற்சி செய்து பார்த்து விட்டோம். அந்த கட்டமும் போய்விட்டது, அந்த காலம் இல்லை. இன்றைக்கி வந்து அன்னைக்கு வந்து பாஜக போல ஒரு வகுப்புவாத அரசியல் கட்சி அவ்வளோ வேகமாக இல்லை, மதவாத வலதுசாரி கட்சி வந்து வேகமாக இல்லை. ஆகவே இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து நாம் வந்து நம் முதல்ல வந்து நம்முடைய வரலாற்றை நம்முடைய இளைஞர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கணும்.
அப்போ வந்து கூட்டணி அப்படின்றது அது இருந்துகிட்டே இருக்கட்டும், கட்சி வளருவதில் உங்களுக்கு எந்த சிக்கலும் அது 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 வேறு ஒரு கோணத்தில் வளரணும்னு நினைக்கிறேன்.
கட்சி வளர்க்க அது அது ஒரு வேறு ஒரு தளம், அது வேறு ஒரு தளம். நம்முடைய கொள்கைகளை பேசுவது, நம்முடைய வரலாற்றை சொல்லிக் கொடுப்பது. இப்போ வந்து பெரியாருக்கும் மகாத்மா காந்திக்கும் என்ன கருத்து வேறுபாடு?
ஆமாம், நீங்கள் இது கூட குறிப்பாக அந்த கூட்டத்தில் பேசும்பொழுது பெரியார் எழுதின கடிதம், காந்தி எழுதின அந்த காந்திக்காக எழுதின கடிதத்தை பற்றி சொல்லும்போது ஒரு சலசலப்பு வந்துச்சு.
பெரியார் எழுதுன அந்த ஆமாம் ஆமாம் நான் சொல்ல வரலாறு அவங்களுக்கு தெரியலை.
என்ன காரணம்?
உடனே காந்தியை வந்து குறை சொல்வதாக ஒரு பெண்மணி தான், அந்த பெண்மணி தான் மற்றவங்க மற்ற பேர் எல்லாரும் நிறைய பேர் பேசினாங்க.
ஆ ஆமாம், சலசலப்பு வந்துச்சு.
ஏன்னா வரலாறு அமைதி வர வழக்கு வரலாறு.
நீங்கள் சொன்னீங்க எல்லாரும் அமைதியாக இருங்க, நான் சொல்கிறேன் விளக்கம் சொல்கிறேன்னு சொன்னீங்க.
அதாவது காந்தியடிகள் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, தனியாக அவர்களுக்கு கிணறு வெட்டி கொடுத்துடலாம், கோவில் கட்டி கொடுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாரு.
கோவில் கட்டி கொடுத்தாரு,
அப்படி கட்டி கொடுத்து அந்த அதை போய் திறக்க பெரியார் போகிறார். திறந்து வைக்கின்ற வேளையிலே பெரியார் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி தப்பே கிடையாது, இது வந்து இந்த சாதியை வந்து என்றைக்கும் தூக்கி வளர்த்து இதை நிரந்தரப்படுத்துகிற வேலை தான் இந்த தனி கிணறு. நான் இதை ஒத்துக்கிட இதை ஒத்துக்கிடவே மாட்டேன். மகாத்மா காந்தி சொல்றாரு, மகாத்மா காந்தி இல்லை யார் சொன்னாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்றார்.
நடந்த விஷயம்
நடந்த விஷயம். அதுக்கு பிறகு வந்து தான் வந்து சேர்மாதேவியில் குருகுலத்தில் போய், அப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் அங்கே வாவேசு ஐயர் என்று சொல்லக்கூடியவர் குருகுலம் வச்சிருக்கிறார். அந்த குருகுலத்துக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
அங்கே போய் பார்க்கும்போது தான் அவருக்கு தெரிய வருகிறது, அங்கே வந்து சாப்பாடு வந்து ரெண்டு, பிராமண குழந்தைகளுக்கு ஒரு புறம், பிராமணர் அல்லாதவர்களுக்கு ஒரு புறம். உடனே இவர் வந்து தந்தை தந்தை பெரியார் வந்து அதை எதிர்த்து வந்து இதற்கு வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பணம் கொடுக்க முடியாது, பாகுபாடு கூடாது, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்கணும்.
பாகுபாடு கூடாது.
ஆனால் அவர் ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிறார், ஐயர் ஒத்துக்கொள்ளலை. பிறகு வந்து இவங்க திருவிக்கா இவங்க எல்லாருமே சேர்ந்து கட்டாயப்படுத்துகிறாங்க. அப்பவும் அவர் ஐயர் ஏற்றுக்கலை. அந்த பத்தாயிரம் கொடுக்குறோன்னு சொன்னதில் ஐயாயிரம் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஐயாயிரத்தை வந்து கொடுக்க மாட்டேன்னு பெரியார் மறுத்துட்டார். மேட்டர் வந்து மகாத்மா காந்திகிட்ட போச்சு. காந்தியடிகள் வந்து இதை விசாரிச்சுட்டு அவர் ஐயரை கூப்பிட்டு கிடையாது, தப்பு, ஒரே மாதிரி சாப்பாடு போடுங்கிறாரு.
அந்த இடத்துல காந்தி உடன்பட்டு தான் போறார்.
அவ்வளோதான். அப்போ ஐயர் அதுக்கு அதை பெரியார் அதற்கும் ஒத்துக்கொள்ளலை, மகாத்மா காந்தி சொன்ன பிறகும் ஒத்துக்கொள்ளலை. இப்போ இதெல்லாம் இன்னொரு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய பேரடாக்ஸ் என்னென்னா, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வருகிறார் தந்தை பெரியார் காங்கிரஸ் மாநாட்டில், திருவிக்க தலைமை. அந்த மாநாட்டில் வந்து அந்த தீர்மானம் தோற்று போகிறது. அந்த தோற்று விட்டதால் தான் அவர் காங்கிரஸை விட்டு வெளியேறுகிறார். இன்றைக்கு அதே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று தான் RahulGandhi இந்தியா முழுவதும் இந்த முன்னெடுப்பை எடுக்கிறார். நான் அதைத்தான் நான் சொன்னேன், தந்தை பெரியார் வந்து எங்கே விட்டுட்டு போனாரோ, எங்கே வந்து எங்கே வந்து காங்கிரஸ் ஒத்துக்கொள்ளலையோ அந்த இடத்திற்கு தான் இன்னைக்கு RahulGandhi காங்கிரஸை கொண்டு வந்து ஒத்துக்கொள்ள வைத்திருக்கிறார்.
அங்கிருந்து தொடங்கி அந்த கூட்டத்துல இந்த இந்த கருத்து நீங்க முன் வச்சு பேசியிருக்கீங்க.
இப்போ ஒத்துக்கொள்ள அதுதான் முக்கியம். அந்த வரலாற்றையெல்லாம் நம்முடைய இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். உடனே க ஒரு கருத்தை சொன்ன உடனே காந்தியடிகளுக்கு எதிராக அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து புரிதல் இருக்கக்கூடாது. வரலாறு தெரியணும். கட்சியை வளப்படுத்துவது என்பதுதான் இதுதான்.
இல்லை, இந்த மாதிரி பாரம்பரியமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச பாரம்பரியமான கட்சியாக இருக்கின்ற காங்கிரஸ் கட்சிக்குள்ள பொது வழியில் இப்போ நீங்கள் பேசும்போது இப்போ மாநில தலைவர் ஒருத்தர் பேசுகிறாரு, அங்கே வந்து மூத்த உறுப்பினராக இருக்கிறார், தற்போது சட்டமன்ற உறுப்பினராக ஈவி கே இளங்கோன்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அங்கே ஒரு சலசலப்பு ஏற்படுது, அவருடைய பேச்சுக்கும் ஆரவாரம் இருக்குது, நம்ம மறுக்க முடியாது. உள்ளே இருக்கிற அதே அரங்கத்துக்குள்ள ஆரவாரம் இருக்குது. தனியாக தான் நிற்பேன், தனியாக தான் தோப்பேனா, நீங்கள் தோத்துட்டு போங்க உங்கள் இஷ்டம் அப்படின்றார். இது பொது வழியில் வரும்பொழுது தானே பேசுபொருளாகுது. நான் என்ன சொல்றேன்னா, இவர்கள் எல்லாம் நீங்க எல்லாம் சேர்ந்து பேசும்பொழுது எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும், மேடையில் எதையெல்லாம் பேச வேண்டும் அப்படின்றது உங்களுக்குள்ள பேசி சுமூகமான உறவு வருவதற்கான வாய்ப்பு இல்லையோ?
கொஞ்சம் நீங்கள் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாறு நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சால் சொல்ல மாட்டீங்க.
இல்லை, ஆரம்பத்திலே உட்கட்சியில கொஞ்சம் சலசலப்பு
இல்லை இல்லை ஒவ்வொரு அகில இந்திய காங்கிரஸ் மாநாட்டிலும் இதை போன்ற நிகழ்வுகள் தான். நீங்கள் நீங்கள் வந்து திலகரை வந்து இதை மாதிரி வந்து பிரச்சனை வருகின்ற போது ஒரு சாரார் உட்கார்ந்து கொண்டு மேடையில் இருக்கிற திலகரை அடிக்க வருகின்ற போது இங்கே இருந்து போகிற சுப்பிரமணிய பாரதியும் வ உ சியும் சிதம்பரம் பிள்ளையும் தான் அவரை சுற்றி நின்று பாதுகாக்கிறார்கள். அங்கே கருத்து மோதல் அப்படி தான் நடந்திருக்கு, காங்கிரஸ் கட்சியில் நடந்திருக்கு. நான் என்ன சொல்கிறேன், முதல் இருக்கு.
இல்லை, எல்லா கட்சியிலுமே அந்த கருத்து மோதல் இருக்கத்தான் செய்யும்.
மற்ற கட்சிகளில் வந்து அதற்கான சூழ்நிலை இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கு எல்லா கட்சிகளுமே வந்து முடிவெடுக்கக்கூடிய இடங்கள். இன்றைக்கி வந்து அமித்ஷா வந்து தமிழிசைட்ட எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா?
கண்டிக்கும் தன்மையோடு இருந்த அந்த காட்சியை நம்ம பார்த்திருந்தோம்.
நீங்கள் அது வந்து ஒரு கொலி ஒரு கொலிட்ட பேசுகிற மாதிரியா பேசுகிறாரு. தன்னுடைய தன்னோடு பயணிக்கின்ற ஒரு சக அரசியல் தொண்டரோடு பேசுகின்ற போது பேசல பேசல
அப்போ இது இப்படி எடுத்துக்கணுமா? காங்கிரஸ் கட்சியில் வந்து எல்லாருமே அவரவர் கருத்துக்களை சொல்வதற்கான அங்க சுதந்திரம் இருக்குன்னு எடுத்துக்கணுமா?
அந்த அந்த அது இது அந்த சுதந்திரம் இருக்கிறது இல்லை. நீங்கள் வந்து என் நான் நான் வந்து ஒரு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வருடம் எனக்கு வந்து காங்கிரஸ் கட்சியில் பயணிச்சிருக்கேன். என்னை பார்த்து கேள்வி கேட்கிற பெண்ணு என்னைக்கு அந்த ஒரு பெண்ணை ஒரு பெண்மணி தான் கேட்டார் காந்தி அப்படி சொல்லலைன்னு சொல்ல, அந்த பெண் அந்த பெண்ணுக்கு என்ன அதை நான் வந்து நான் பெருசாக எடுக்கல, நியாயம் தான்.
கேட்டாங்க, நான் பார்த்தேன்.
அதுக்கு வந்து நான் வந்து சொல்லலாம், இந்த மாதிரிலாம் பாடிங்கம்மா, ஆமாம் அப்படின்னு சொன்னேன்.
நீங்க அதை கையாண்ட விதத்தையும் நான் பார்த்திருந்தேன். இருங்க நான் அதுக்கு விளக்கம் சொல்றேன் அப்படின்னு தான் சொன்னீங்க.
குரு குருகுல குருகுலத்தை பற்றி படிங்க, வகுப்புவாரி பிரதிநிதித்துவம், தந்தை பெரியார் ஏன் வெளியே போனார், இதெல்லாம் வந்து படிக்கணும். இன்றைக்கி தந்தை பெரியார் வந்து வெளியே போன காரணத்தை தான் இன்று காந்தியடிகள் வந்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய செயல் திட்டமாக வைத்திருக்கிறார். அதுதான் வந்து முக்கியமான கட்சி. நான் அதான் என்ன, எதிர்காலத்தில் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் இந்த ரெண்டு பிளாக் தான். இதில் வந்து தமிழ்நாடு வந்து இன்றைக்கி இந்த வெல் இது நல்லா வந்து டெவலப்டு. ஸோ இன்றைக்கி வந்து இந்த கூட்டணியை வந்து நாம் வந்து மேலும் மேலும் வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்.
அதுதான் பண்ணேன்.
இதில் வந்து சில இடங்களில் சில பிரச்சனைகள் இருக்குது, அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். தொண்டர்களுக்கு வந்து சில இடங்களில் வருத்தங்கள் இருக்குது, சில காரியங்கள் நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, நடக்கலை. சில இடங்களில் உள்ளாட்சி தேர்தல் வருகின்ற போது சில இடங்கள் வேணும்னு கேட்குறாங்க, அந்த இடங்கள் கொடுக்கப்படலை. இதை போன்ற அதையெல்லாம் வந்து எப்படி வந்து அதையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுவதுங்கிறது தான் நமக்கு இருக்கிற சவால். அதுதான் நான் சொன்னேன், நீங்கள் ஒரு கம் ஒரு எப்படி அது பிரச்சனை இருக்குன்னு சொன்ன உடனே எங்களுக்கு சீட்டே கொடுக்கல அப்படின்னு ஏற்று அப்படின்னு சொன்னேன். நான் அதுக்கு ஒரு கமிட்டி ஒன்று போடுங்க,
ஆமாம், அது நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உள்ளாட்சி தேர்தல் வருது, அதுக்கு எத்தனை இடங்கள் வேணும், எத்தனை மேயர் பதவி, எத்தனை பொறுப்புக்கு அப்படின்றத சொல்லியிருக்கீங்க.
இன்னொன்று க கமிட்டி போடுங்க, அதை போடுங்க, அது மாதிரி ஏற்பாடுகளை பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ஆமாம், அதே கூட்டத்தில் நீங்கள் அந்த கருத்து வைக்கும்போது தான் அதான் என்ன பேச்சு வருதுன்னா, தனித்து அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லும்போது உடனடியாக கூட்டணி சம்பந்தமான பேச்சும் அதே தளத்திலே முன்வைக்கும் பொழுது அப்போ மூத்த தலைவர்களுக்கும் மாநில தலைமைக்கும் முரண் இருக்கிறதோ, கருத்து மோதல் இருக்கிறதோ, அவங்களுக்குள்ள ஒரு ஒத்து போகலையோ அப்படின்ற ஒரு கேள்வி வரத்தானங்க செய்யுது நியாயமாவே.
அதாவது தனிப்பட்ட மோதலாக இதை எடுத்துக்கிடக்கூடாது, கிளாஷஸ் ஆஃப் ஐடியாஸ் தான். இப்போ நாங்கள் எங்களுக்குள்ளே என்ன கருத்து வேறுபாடு இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்தாலும் கடைசியில் அதை முடிவு செய்ய வேண்டியது அகில இந்திய காங்கிரஸ் கட்சி. நான் தான் என்னுடைய நான் என்னுடைய உரையுடைய துவக்கத்திலே சொன்னேன், எதிர்காலத்தில் எப்படி பயணிக்க வேண்டியங்கிறத ஒர்க்கிங் கமிட்டி ரெசல்யூஷன் போட்டு கொடுத்துருக்காங்க. அகில இந்திய காங்கிரஸில் மல்லிகார்ஜுன் கார்கே பேசியிருக்கார். அவர் என்ன பேசியிருக்காரு? இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய செயல்பாட்டை வந்து இன்னும் தடப்படுத்த வேண்டும், அந்த கட்சிகளை தொடர்ந்து ஒற்றுமையாக செயல்படுவதை பற்றிய வழிமுறைகளை ஆராய வேண்டும், இந்தியா கூட்டணி இனிமேல் ஒற்றுமையாக திடமாக பயணித்தால்தான் நாம் நினைக்கின்ற வெற்றியை பெற முடியும். அதுதான் அந்த தீர்மானம்.
இல்லை, இது இதான் இது மாநில தலைமைக்கு, அதாவது செல்வ பெருந்தகைக்கு இது தெரியாம போயிடுமா? ஏன்னா நாம காய் நகர்த்துறதுனால இங்க ஒன்றும் நகர்ந்துராது அப்படின்றது அவரும் உணர்ந்து தானே இருப்பாரு.
அதான் நான் சொன்னேன். இல்லை இல்லை, அதான் அவருக்கும் வந்து அவர் வந்து சொல்ல வந்ததே வந்து நான் சொல்கிறதை தான் அவர் வேறு வார்த்தைகளில் சொல்லிட்டார்.
நீங்க சொல்ற மாதிரி தான் அதை புரிஞ்சுக்கணுமோ?
அதை நான் அவர் சொல்ல நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட நானுமே பேசணும். யார் நானும் செல்வ பெருந்தகையுமே பேசணும்.
என்ன அந்த கலந்துரையாடல என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்க.
நான் சரி கேட்டேன், இல்லை தம்பி, இல்லைண்ணா நான் நீங்கள் சொன்னது தான் நான் சொல்கிறேன். நான் சொன்னேன் அந்த வார்த்தைகளை கொஞ்சம் நம்ம பார்த்துருக்கலாமே தம்பி, அதை மாதிரி எந்த மாதிரி இல்லைன்னா நான் தப்பாகவே சொ அவர் வந்து இந்த அலையன்ஸ் வேணுங்கிறதுல என்னை விட அதிகமாக உறுதியாக இருக்கு, அது கொடுத்துருக்காரு அப்படின்னு அதில் உறுதியாக இருக்கிறாரு.
அதுக்கப்புறம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, எஃகு கூட்டணி அப்படின்றத சொல்லியே கொடுத்துருக்கிறாரு.
அவருக்கு அந்த மாதிரிலாம் ஒரு எண்ணம் இல்லை. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து Congress cannot afford to lose this alliance. இந்த கூட்டணியை இழக்கக்கூடிய நிலையில் காங்கிரஸ் கட்சி இல்லை. முதல்ல நம்ம யதார்த்தமாக இருக்கின்ற சிலமையை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து இந்த கூட்டணி இன்னைக்கு பாருங்க, அவங்க இன்னைக்கு அதிமுகவுடைய தலைவருடைய பேச்சு, பாஜக தலைவருடைய பேச்சில் அவங்களுக்கு என்ன வருத்தம் இருக்குது? திமுக காங்கிரஸுக்கு கிடைச்ச கூட்டணி மாதிரி நமக்கு கூட்டணி அமையவில்லையே, அதுதானே அவங்களுக்கு வருத்தம். அதைத்தானே வந்து இன்னைக்கு வந்து தமிழிசை சொல்லுறாரு, அதுதானே வேலுமணி சொல்கிறாங்க, இப்போ சொல்கிறாங்க பல்லா அந்த ரெண்டு கட்சியில் இருக்கிற பல தலைவர்
ஆ இவங்க ரெண்டு பேரும் சொன்னது ஒன்று. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே அந்தந்த கட்சியோட தலைவர் பொறுப்புல இல்லை.
தலைவர் மட்டும் இல்லை, அவங்க இந்த மாதிரி முன்னணி தலைவர்கள் தானே.
ம் முக்கிய தலைவர்கள் முன்னணி தலைவர்கள்னு சொன்னா கூட
இன்றைக்கி வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியே வந்து அவர் வந்து ப்ராப்ளம் வந்து அண்ணாமலையோடங்கிறத தானே இண்டிகேட் பண்ணுறாரு.
அது சொல்றாங்க. நாம என்ன சொல்றோம்னா, இப்போ மாநில தலைவராக இருக்கின்ற செல்வ பெருந்தகை சொல்லியே தேசிய காங்கிரஸ் கேட்க போறதில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கின்றவர்கள் அவர்கள் பேசுறதை வந்து நம்ம அதையும் அப்போ முதன்மையா பார்க்க முடியாது தானே.
முதன்மையாக பார்க்கல, நான் அவங்களுக்கு இருக்கிற உணர்வுகளை சொல்கிறேன்.
அது வந்து கோடிட்டு சொல்ல வேண்டிய ஒரு புள்ளி
அந்த உணர்வுகள் வந்து இன்னைக்கு தரங்களுக்கு வந்து ஒரு நல்ல கூட்டணி அமையலை, நமக்கு வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி மாதிரி நமக்கு கூட்டணி அமைந்திருந்தால் நாம் வெற்றி பெற்றிருப்போம் அப்படிங்கிறது அவங்களுடைய உட்பொருள்.
அப்படிங்கிறதான் உட்பொருள். அது சேர்ந்திருந்தா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு இடத்து வரைக்கும் நாங்கள் வாங்கியிருப்போம்.
சேர்ந்திருந்தால் சரி வழங்கியிருக்கலாம் அப்படின்னு அவங்க. இப்போ நம்ம வந்து கூட்டணியிலிருந்து வெற்றி பெற்ற பிறகு நாம் வந்து இனிமேல் கூட்டணி இருந்தால் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்னு அந்த மாதிரி வாதத்துக்குள்ளே நமக்கு இப்பொழுது தேவையில்லை.
போக வேண்டாம். ஐயா, நீங்கள் இத்தனை ஆண்டுகள் அனுபவம் வச்சிருக்கீங்க. இப்போ நீங்கள் சொன்ன வரைக்கும் வெளிப்படையாக வெட்ட வெளிச்சமாக சொல்லிட்டீங்க. காங்கிரஸ் மட்டும் இல்லை தம்பி, எந்த கட்சியுமே இனிமேல் சார்ந்திருக்கத்தான் வேண்டும், அதுதான் சூழல்னு சொல்லிட்டீங்க. உங்க கருத்துப்படி இனி ஒரு காலம் ஒரு முயற்சி, பரீட்சார்த்த முயற்சி, ஒரு முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னா தனித்து நிற்க வேண்டுமானால் காங்கிரஸுக்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் தேவைப்படும்?
எனக்கு வந்து எனக்கு என்னுடைய ஆயுள் காலத்தை பற்றி தான் நான் திங்க் பண்ண முடியும்.
சரிங்க,
கேட்டிங்களா? ஐயோ ஒரு வந்து அறுபது இல்லை நான் சொல்கிறேன், இந்த அறுபத்தி ஏழில் வந்து ஆரம்பி கூட்டணி அரசியல் ஆரம்பிச்சது.
நான் உங்களோட காங்கிரஸ் பின்னி பிணைந்ததுன்ற தொனியில கேட்கிறேன்.
அறுபத்தி ஏழுல இருந்து அதற்கு பிறகு காங்கிரஸ் எப்பொழுதெல்லாம் தனித்து நிற்க வேண்டும் என்கிற முயற்சி எடுத்ததோ அப்பொழுதெல்லாம் பரிதாபகரமாக தோற்றது.
ரெண்டாயிரத்தி பதினான்கு உதாரணமா சொல்லலாம்.
அந்த முயற்சியை வந்து நான் என்ன சொல்கிறேன், அந்த முயற்சியை வந்து தொடர்ந்து எடுத்து என்ன ஒரு மூணு எலெக்ஷனாக தொடர்ந்து நிற்கணும்.
ம்
அதற்கு அதற்கு சக்தி இல்லை, அதற்கு காங்கிரஸ் சக்தி இல்லை.
ஒரு தடவை எடுத்துட்டு அடுத்த முறை மறுபடியும்
நான் இன்னைக்கு கேட்குறேன், இப்போ தனித்து நிற்கணும்னு சொல்கிறோமே, இப்போ வந்து பஞ்சாயத்து எலெக்ஷன் வருது, அதில் அதில் தான் நம்ம சொல்கிறோமா? சட்டமன்ற தேர்தலுக்கு சொல்லுவோமா?
இரண்டாயிரத்தி
நாடாளுமன்ற தேர்தலுக்கு சொல்லுவோமா? அப்போ அது ஒரு கேள்வி வருதுல்ல. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தனித்து நிற்போங்கிற முயற்சியை வந்து நம்ம முன்வைக்க முடியுமா? அகில இந்திய காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளுமா? சட்டமன்ற தேர்தலில் நாம் முன்வைக்க முடியுமா?
சட்டப்பேரவை தேர்தல்
அதை வந்து காங்கிரஸ் கட்சியில் இப்போ எழுதியிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? அதை வந்து அது மாதிரி இப்போ பஞ்சாயத்து எலெக்ஷனில் வந்து தான் நம்ம சொல்கிறோம் எல்லாரும் தனித்து நிற்க வேண்டும் என்று சொல்கிறோம். அந்த பஞ்சாயத்து எலெக்ஷனில் வந்து அந்த கூட்டணி உண்டாக்குவதே இப்போது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா லோக்கலாக வந்து அந்த கூட்டணியினுடைய ஒழுக்கத்தை வந்து என்ஃபோர்ஸ் பண்ண முடியல. அப்போ அதற்கான வேஸ் அண்ட் மீன்ஸ், அதற்கான டெக்னிக் என்ன, அதை எப்படி வந்து பஞ்சாயத்து எலெக்ஷனில் இந்த கூட்டணியை வந்து செயல்படுகிற கூட்டணியாக மாற்றுவது, அதற்கு என்னென்ன சேஃப்டி வால்வு வேணும், அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நீங்கள் பேசணும்.
இல்லை, தொடர்ச்சியாக செல்வப்பெருந்தகை இப்படி பேசுவதன் காரணமாக திமுக காங்கிரஸ் அந்த உறவு அதுக்குள்ள ஒரு சிக்கல் வந்துருமோ அப்படின்ற ஒரு அச்சம்.
என்னை பொறுத்தவரை RahulGandhi அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிற உறவு வந்து ரொம்ப டீப் ரிலேஷன்ஷிப்.